ஓம் கம் கணபதாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. செல்வ செழிப்பாக வாழணும், ஐஸ்வர்யமாக வாழணும், பணப்பற்றாக்குறை இல்லாமல் நீண்டூடி வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லோருக்குமே இருக்கும். பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றியமையாததாக போயிடுச்சு. பணம் என்னங்க பணம், பணம் இல்லாமல் வாழ முடியாதா அப்படின்னு பேருக்கு வேணால் சொல்லலாம். பணம் இல்லாமல் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடி வாங்க முடியாதுங்க. இந்த பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குண்டூசியால் பள்ளம் தோன்ற மாதிரி, பணத்தை செலவு பண்ணுறது குண்டூசியால் பலூன் உடைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸி. பணம் சம்பாதிப்பது ரொம்ப கஷ்டம். இந்த சம்பாதித்த பணத்தை நம்ம சேர்த்து வைக்கணும். 1 ரூபாய் 2 ரூபாயாக ஆகணும், கோடி ரூபாயாக மாறணும், பல மடங்கு உயர்வடையணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். அன்னை மகாலட்சுமியோட அருள் மட்டும் இருந்தால் போதாதுங்க, சுக்கிரனுடைய அருள் இருக்கணும். ஒருவருக்கு சுக்கிர திசை வந்தால் மட்டுமே அவர் ஆடம்பரமாகவும் செல்வ செழிப்பாகவும் ஐஸ்வர்யமாகவும் வாழ முடியும். உனக்கு என்னப்பா சுக்கிர திசை வந்துருச்சு, நீ செமையாக இருக்க அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த சுக்கிரனுடைய அருள் வேணும் அப்படின்னா சுக்கிர ஹோரையில் சுக்கிர பகவானையும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபாடு செய்யணுங்க. வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் செய்யலாம். வளர்பிறை திதியில் செய்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பான பலனை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த பரிகாரம் செய்கிறப்ப உண்மையிலேயே பணம் நம்மக்கிட்ட நிறைய சேர்ந்து வரும். செல்வ செழிப்போடு ஐஸ்வர்யத்தோடு நம்ம வாழலாம். நம்ம சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில் காலையில் 6லேருந்து 7க்குள்ளே, மதியம் 1லேருந்து 2க்குள்ளே, காலை வேளையில் இந்த பூஜை செய்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. இந்த பூஜை செய்கிறதுக்காக நம்ம அதிகமாக மெனக்கிடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறப்ப நம்ம சிறப்பான பூஜைகளாக தான் செய்வோம். வீட்டில் அதிகாலை வேளையில் வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுருப்போம். அன்றாடம் ஏற்றும் விளக்கை விட அதிகமாகவே விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். இந்த வெள்ளிக்கிழமை பூஜையப்போ காலையில் 6லேருந்து 7க்குள்ளே இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணுறது ரொம்பவுமே சிறப்புங்க. 50 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அந்த நோட்டை எடுத்து வச்சு சாமி அன்னை மகாலட்சுமியோட பாதத்தில் வச்சுருங்க. லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின சுத்தமான லவங்கப்பட்டையாக இருக்கணும், பயன்படுத்தின பொருட்களாக இருக்கக்கூடாது. லவங்கம், கிராம்பு. கிராம்பு அப்படிங்கிறது அன்னை மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறப்பெல்லாம் நம்ம அந்த விளக்குலேயே போட்டு நம்ம வழிபாடு செய்வோம். ஏலக்காய் அப்படிங்கிறது ரொம்பவுமே மனமானது, லக்ஷ்மிகரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏலக்காயை வெளியில் போகையில் ஒன்று போட்டுட்டு போகிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எப்பவுமே வீட்டில் இருப்பது ரொம்பவுமே நல்லது. பச்சை கற்பூரம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்து கூட சிறிது ஜவ்வாது எடுத்துக்கோங்க. ஜவ்வாது அப்படிங்கிறது ரொம்ப மணமான பொருள். இந்த 5 பொருளுமே சுக்கிரனுக்கும் ரொம்ப இஷ்டமானது, அன்னை மகாலட்சுமிக்கும் இஷ்டமானது, குரு பகவானுக்கும் இஷ்டமானதுங்க. இந்த 5 பொருளையும் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் அன்னை பாதத்தில் வைத்திருக்கிற 50 ரூபாய் நோட்டில் இந்த தூளை போட்டுருங்க. இந்த பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை போட்டு உங்களுக்கு இஷ்டப்பட்ட பாடலோ அல்லது ஸ்லோகமோ அல்லது அன்னை மகாலட்சுமியோட போற்றி எதுவோ உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, 3 முறை, 18 முறை, 108 முறை, எத்தனை முறை சொன்னாலும் தவறில்லைங்க. நல்ல முறையில் அன்னை மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு நாம் சம்பாதிக்கும் பணமெல்லாம் வீண் விரயமாக கூடாது. இந்த வீட்டில் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் மங்களகரமும் நிறைந்து இருக்கணும். பணம் இரட்டிப்பான வருமானமாக கிடைக்கணும். செல்வ செழிப்போடு ஐஸ்வர்யத்தோடு வாழணும் அப்படின்னு அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு இந்த பணத்தை பணம் வைக்கும் பெட்டியிலோ அல்லது உங்கள் பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. இதை நம்ம செலவு பண்ணக்கூடாது. இந்த பணம் நம் கையில் இருக்க இருக்க பணம் சேர்ந்து கொண்டே போகுங்க. இந்த பரிகாரத்தில் பூஜையில் நம்பிக்கை உள்ளவங்க ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.